aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான துலாம் ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? துலாம் ராசி விடாமுயற்சியை உயர்வாக கொண்டு வாழக்கூடியவங்க, சத்தமில்லாமல் சாதிக்கக்கூடியவங்க, குறிப்பாக திட்டம் தீட்டி செயல்படக்கூடியவங்க, சக்தியை பிறவிலேயே கொண்டவங்க. நீங்கள் துலாம் ராசி அப்படின்னா என்ன செய்தாலும் சரி உண்மைக்கு புறம்பாக ஒரு விஷயம் பண்ண மாட்டீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தப்பு பண்ணி இருந்தால், உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் உடனடியாக அது சின்ன பிள்ளையாகவே இருந்தாலும் காலை கூட த நீங்கள் வந்து பிடிக்க தயங்க மாட்டீங்க, மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டீங்க. சில பேருடைய துரோகத்தை தாங்க முடியாமல் இது இது வரைக்குமே உண்மையான ஒரு உறவை தேடிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஜூன் மாதம், குறிப்பாக ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது, நல்ல விதத்தில் மாறப்போகுது. துலாம் ராசி எவன் எல்லாம் தொட்டானோ அவன் எல்லாம் செத்தாங்கிற அளவுக்கு சில சில கிரகங்களுடைய அமைப்பு, சில கிரகங்களுடைய பெயர்ச்சி, சில கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு சாதகமாக நிற்கிது. குறிப்பாக சுக்கிர பகவான் அற்புதமான அமைப்பில் இருக்கார். துலாம் ராசியை பொறுத்த வரைக்குமே வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு ப படியாவை முன்னேறி முன்னேறி இருப்பீங்க. அதன் காரணமாக யோகங்கள் உங்களை தேடிக்கிட்டு வரும். என்ன நினைச்சாலும் அது நடக்கும். புரியுதுங்களா? அதாவது ஜூன் மாதத்தினுடைய சுருக்கமான பலன்கள் ஃபஸ்ட்டு சொல்கிறேங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி பார்க்குறப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சொன்னது நடக்கும், நீங்கள் நினச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். நண்பர்கள் கூட்டம் அதிகரிக்கும், உற்றார் உறவுகளோடு உல்லாச பயணம் போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோடு பிக்னிக் போகிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அது வந்து ஆன்மீக பயணமாக கூட இருக்கலாம். ஆனால் உறவுக்காரவங்க வகையில் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. ஒரு சில நேரம் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பணம், பொருள், ஆடை, ஆபரணங்கள் எல்லாமே வந்து சேரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் ஏற்பட போகுது. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் மறைந்து போக போகுது. என்ன ஒரு விஷயம்னா உங்களுக்கு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்துக்கு பஞ்சமில்லாத மாதமாக இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த சுருக்கமான விளக்கம் துலாம் ராசிக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ நம்ம இந்த விளக்கத்தை பார்க்க போகலாங்க. துலாம் ராசி chithirai நட்சத்திரம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், swathi நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் நினச்சதை விட பல மடங்கு லாபத்தை கொ கொடுக்க முடியும். உங்களுடைய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். குறிப்பாக பண விஷயத்தில் எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள்னால சமாளித்து விடுவீங்க. இழுபறியான நிலைமையை மாற்றிடுவீங்க. அடுத்தவங்கனால உங்களுக்கு தொல்லைகள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் மாறப்போகுது. இருந்தாலும் மற்றவங்களுடைய விஷயத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்கு சட்டுன்னு கோபம் வரும், அது வந்து கட்டுக்குள்ளே வரும். தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் டென்ஷன் இருக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன செய்யணும் அப்போது திட்டமிட்டு செயல்படணும். குறிப்பாக நம்முடைய வேலையை நம்ம தான் பார்க்கணும், அடுத்தவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணும். ஒரு வேளை உங்களுடைய வேலையில் வந்து நீங்கள் கவனக்குறைவாக இருந்துட்டீங்க அப்படின்னா வீண் பகை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க கிட்டேயே வந்து நமக்கு நம்ம தான் வந்து உதவியாக இருந்துக்கணும், யாரையும் நம்பக்கூடாது. நம் கையே நமக்கு உதவின்னு இருக்கணும். நம்ம தான் நம்ம காலம் ஸ்டார்ட் இருக்கும் அப்படின்னு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கிறான் அப்படின்னாக்க அவன் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கிறனால தான் அவன் மேலும் மேலும் பணக்காரன் ஆகிட்டே போகிறான். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல காலம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அந்த நல்ல காலத்தை கவனமாக பயன்படுத்திக்கிங்க. அப்படின்னா இன்னும் நல்ல நல்ல பலன்கள் அனுபவிக்க முடியும். இப்போ புரியுதுங்களா? தொழில் வியாபாரம் இது தொடர்பான காரியங்கள் தக்க தங்கு தடையின்றி நடக்கும். பண வரத்தை நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். கடன் விஷயங்களில் மட்டும் நீங்கள் தள்ளி போடுங்க. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருங்க. புதிய நபர்களை நம்பி தொழிலில் வந்துட்டு எதுவும் செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி யார்கிட்டையாவது ஏதாவது பேசுகிறீங்க அப்படின்னாக்கா உங்களே பேச்சுக்கள்னால நிதானமாக இருக்கட்டும். நீங்கள் பேசுகிறதுக்கு முன்னாடி அதை வந்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து பார்த்து தான் மற்றவங்க கிட்ட பேசணும். அடுத்ததாக வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. குறிப்பாக கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது அந்யோன்யமாக இருக்க போகுது. குடும்பத்தில் இருக்கிறவங்கனால சின்ன சின்ன டென்ஷன் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது இருந்தாலும் உடனே சரியாயிடுங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் கவனமாக நடந்துக்கோங்க, அது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் காரியம் சாதிக்க முடியும். உங்கள் கணவன்கிட்ட எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து சேரும். அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்கிறாங்க பொறுத்த வரைக்கும் சொத்துக்கள் அமையும். இருந்த தடைகள் நீங்கள் போகும். உயர்நிலையில் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட அப்படியே நீங்கள் இருக்க போகிறீங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வாகனம் மூலம் உங்களுக்கு யோகம் உண்டு. அடுத்ததாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணம் இருக்கும். உங்களுக்கு வசதிகளும் செஞ்சுப்பீங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். பழைய சிக்கல்கள் தீரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிக்கிறதுல முன்னேற்றம் ஏற்படும். இருந்தாலும் கவனமாக பாடங்களை படிப்பது சிறப்பு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் எந்த பிரச்சனை தலை தூக்கினாலும் சரி, சாதுரியமாக பேசி அதை சமாளித்து தலையில் ஒரு தட்டு தட்டி அடக்கிடுவீங்க. பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. மன வலிமை உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த சம்பவங்கள் உங்களுக்கு நல்ல முடிவு கொண்டு வரும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் நீங்க போகுது. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். மறைமுக எதிர்ப்புகள் கூட இப்போ உங்களை விட்டு ஓடும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய திறமையான செயல்பாடுகள் மூலம் பாராட்டுகள் கிடைக்கும். இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் தொடர்ந்து துலாம் ராசிக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இதை வந்து எப்போவுமே நீங்கள் உயிராக வச்சுட்டு இருக்க உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமாக இருக்குது. குறிப்பாக உங்கள் உயிர் செயல்பாடுகளில் தெளிவு இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவீங்க, சாதிப்பீங்க. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன சலசலப்புகள் கூட அடங்கி போகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. உடல்நிலை சீராகும். வீண் செலவுகள் குறையும். உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும். எந்த ஒரு விஷயத்துலையும் துணிச்சலோடு செயல்படுங்க. நினைச்சதை சாதிப்பீங்க. அலுவலகம், வியாபாரம் இந்த மாதிரியான இடங்களில் இருந்து உங்களுக்கு தொந்தரவுகள் கூட விலக போகுது. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் நீங்க போகுது. இழுபறியாக இருக்கிற வழக்குகள் விவகாரங்கள்லாம் சாதகமாக முடியும். விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய கேதுவினால் வரவு செலவுகள் கூடும். அந்த நிலையில் இருக்கீங்க. ஒரு சிலர் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. குடும்பத்தோட கோவில்களுக்கு சென்று கோ வேண்டுதலை நிறைவேற்றி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நண்பர்கள் கிட்டையும் சரி, வாழ்க்கை துணை கிட்டையும் சரி ஒரு இணக்கமான போக்கு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்கிறத மட்டும் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. சுக்கிர பகவான் ஆதரவான நிலையில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் இல்லாமல் போகும். பொன் பொருள் சேரும். புதுசாக சொத்து வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி அடுத்ததாக swathi நட்சத்திரம். எதை செஞ்சாலும் சரி வெற்றி அடையக்கூடிய உங்களுக்கு ஜூன் மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. எத்தனை நெருக்கடி இருந்தாலும் சரி அதிலிருந்து அசால்ட்டாக வெளியே வந்துடுவீங்க. வருமானம் அதிகரிக்கும். தொழிலில் போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிப்பீங்க. வெளியூர் பயணம் ஏற்படும். வழக்குகள் சாதகமாக முடியும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால எல்லா விதங்கள்லையும் லாபம் உண்டுங்க. பணவரவு இருந்த தடைகள் விலக போகுது. உறவுக்காரவங்க வகையில் மட்டும் கொஞ்சம் சரியாக நடந்துக்கோங்க. கோபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தை வந்து சூடாக பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எதிராக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கோபத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. நண்பர்களுடன் வாழ்க்கை துணைக்கிட்டையும் இணக்கமாக இருக்குது. விட்டு கொடுத்து செல்வது இன்னும் சிறப்பான வெற்றியை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரங்க இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்கிறது இன்னும் பாதுகாப்பான சூழ்நிலையை ஏற்படுத்துங்க. சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும்.
தேவையற்ற ஆசைகளுக்கு மட்டும் இடம் கொடுக்காம நேர்மையான முறையில் செயல்படுங்க. வாழ்க்கையில் லாபம் அடையும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனம் செலுத்துங்க. அரசு பணியாளர்கள் நேர்மையாக செயல்படுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உழைப்பாளர்களுக்கு உங்கள் தேவையற்ற வருவாய் வந்து சேரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் பதிமூணு பதினஞ்சு, அடுத்ததாக விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் திட்டம் தீட்டக்கூடிய சக்தியை உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமாக பிறந்திருக்குங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த குழப்பங்கள் விலக போகுது. திட்டம் தீட்டி காரியம் சாதிக்கிற வெற்றி அடைய போகிறீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. ஆனால் இந்த வியாபாரத்தில் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னாக்கா ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது நல்லது. வருமானத்தில் வந்துட்டு உயர்வு உண்டு. வீண் செலவுகள் குறையும். ஆனால் கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கவும். முடிஞ்ச அளவுக்கு வந்து கொடுக்கல் வாங்கலை தவிர்க்கிறது சிறப்புங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை செலுத்துவது ரொம்ப நல்லது. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனை இப்போ சரியாகும். நீங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் சரியாகும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு எல்லாமே ஆதரவு பெருகும். எதிர்ப்புகள் வந்தாலும் அதிலிருந்து ராகு பகவான் உங்களை பாதுகாத்து நிற்கிறாருங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உடல்நிலைக்கு மட்டும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. வழக்குகள் உங்களுக்கு வெற்றியாக மாறும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க வார்த்தை வந்து கவனமாக பயன்படுத்துங்க. வரவு செலவுகளில் அதே மாதிரி எச்சரிக்கையாக இருங்க. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் பார்த்து சூதானமாக மேற்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது சிறப்புங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களோ இல்லை துறையில் இருக்கிறவங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் கூடும். பதவி உயர்வு தேடி வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் தேவைங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தோம்னா ஜூன் மாதம் பன்னெண்டு பதினஞ்சு. இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களில் இருந்த நட்சத்திர பலன்களில் இருந்து உங்களுக்கு இந்த அமைப்பு ஜூன் மாதத்தில் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால உணர்ந்திருப்பீங்க. பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாரியம்மனை வெள்ளிக்கிழமை தோறும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சகல நன்மைகளும் உண்டாகும். தடை தாமதங்கள் நீங்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னாக்க புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைங்க. இதை பயன்படுத்திக்கோங்க. அதுவே சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம் தேவை, எதிலும் கவனம். என்ன பண்ணாலும் இந்த நாட்களில் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. தேவையில்லாத கமிட்மெண்ட் இருக்கக்கூடாது. வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடாது. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதுசாக முதலீடு பண்ணக்கூடாது. மற்றவங்க பேச்சை பர்டிகுலராக கேட்கக்கூடாது. வண்டி வாகனங்கள் பயணம் செய்கிறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பர்டிகுலராக உங்களுடைய உடைமைகள் மீது கவனம் இருக்கட்டும். பண விஷயத்தில் சரியில்லை, நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது கூலி வேலை செய்கிறீங்களா இல்லை கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிறீங்களா, எந்த துறைகளில் இருந்து நீங்கள் எந்த வேலை வேணாலும் செய்யுங்க. எப்படி வேணால் வாழ்க்கை நிலையை நீங்கள் வாழ்ந்துக்கலாம். தொழில் ரீதியாக அப்படிங்கிறது ஜூன் மாதம் துலாம் ராசிக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. ஆல்ரெடி பண நெருக்கடியில் இருந்தாலும் இந்த மாதத்தில் பண நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகி போகும். நீங்கள் சேமிக்கக்கூடிய அளவுக்கு பண வரவு உண்டு, புரியுதுங்களா? தொழில் ரீதியாக முன்னேற்றம் உண்டு, உறவுகள் ரீதியாக முன்னேற்றம் உண்டு, குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு, நினைத்த காரியங்கள் கைகூடும். நேரத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். இப்போ முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நல்ல வரன் அமையும். திருமணமாகி குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, நிறைய வேண்டுதலை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலையே இல்லை, நல்ல வேலை அமையுமானா ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், போதுமான வருமானம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட புதுசாக வேலை விட்டுட்டு, அதாவது அந்த வேலையை விட்டுட்டு புதுசாக நீங்களே தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா நல்ல வேலை நல்ல சம்பளத்தோடு அமையுங்க. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த ஜூன் மாதம் பெண்களுக்கு நான் முன்னவே சொன்னது மாதிரி சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. நல்லது நடக்கும். குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே காணாமல் போகும். அடுத்ததாக சுப நிகழ்ச்சிக்கு வந்து பிளான் பண்ணுவீங்க. அதே மாதிரி நினச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. குழந்தைங்களுக்கு கூட நல்ல வரன் அமையும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வந்து சேரும். பொன் பொருள் சேரும், ஆடை ஆபரணம் சேருது, சொத்து சேருது, வண்டி வாகனம் சேரப்போகுது. உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருக்கி கொள்ள போகிறீங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால ஜூன் மாதத்தில் இருந்தே துலாம் ராசிக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லது மட்டுமே நடக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை தனிப்பட்ட முறையாக கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வந்து வாங்கிக்கிங்க. ஜாதகம் பார்க்குறதுக்கு குறி கேட்கணும், சாமி கேட்கணும் அப்படின்னாலும் அதே கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.